இந்த ஏனாங்குடியிலே மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த மார்க்க விளக்க நிகழ்ச்சியில் எனக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை கேட்டேன், இவ்வளவு நேரம்லாம் உட்காருவாங்களா என்று கேட்டேன். உண்மையிலேயே உங்களுடைய மார்க்க பற்றை, இந்த மார்க்க உரைகளுக்கு நீங்கள் தரும் இந்த மரியாதையை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அப்படியே இவ்வளவு அசையாமல் அருமையான முறையிலே இந்த மார்க்க விஷயங்களை இவ்வளவு நேரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்ப வந்து சொன்னாரு பக்கத்துல, நீங்க ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னு சொன்னார். நான் கேட்கின்ற உங்களை பற்றி தான் யோசித்தேன். ஆனால் அவர் என்ன சொல்றாருங்க, அவங்க எல்லாருமே காலில இருந்தே நான் கேட்கிறேன், இது சாத்தியமா என்றால் இல்ல, எங்க மக்கள் ஆர்வமாக கேட்பார்கள் என்று சொன்னார்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் மார்க்க உரை நிகழ்த்தப்படும் போது ஜும்மாவுக்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு பக்கத்துல இருக்கிறவனை பார்த்து நீ அமைதியா இரு அப்படின்னு சைகை காட்டினா கூட ஃபகத் லகா ஒமன் லகா ஃபலா ஜும்அத லஹு என்றார். பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை பார்த்து நீ சும்மா இரு, சத்தம் போடாத என்று சொன்னால் கூட அவன் வீண் பேச்சு பேசிவிட்டான். யார் வீண் பேச்சு பேசிவிட்டாரோ அவருக்கு ஜும்மா பாழடைந்து போகும் என்றார். அந்த அளவுக்கு கவனமா கேட்கணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு ஜெம் பேக்டா இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மார்க்க உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த அற்புதமான வேளையில், அல்லாஹுடைய அருள் பொருந்திய இந்த வேளையில், இறைவனுடைய மன்னிப்பை, இறைவனுடைய அபிவிருத்தியை, அல்லாஹுடைய வற்றா பெருங்கருணையை நமக்கு மத்தியிலே சுமந்து வரக்கூடிய ஒரு மாதத்தை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். ரமலானை வரவேற்போம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு எவ்வளவு அர்த்தமானது என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ரமலானுடைய மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால், இன்னைக்கு சூரியன் மறைந்து உங்க உங்க ஊர்ல நாகப்பட்டினத்துல தான் இது, நாகப்பட்டினத்துல ஏனாங்குடி இல்லையா, கரெக்டா? நாகப்பட்டினத்துல மகரிபுடைய எக்ஸாக்ட் டைம் என்னது? ஆறு. மாஷா அல்லாஹ். இதுதான் வந்து நோன்பு நேரத்திலே கிட்டத்தட்ட எல்லோருக்கும் எக்ஸாக்டா தெரிகிற ஒரு டைம், ஃபஜ்ருடைய எக்ஸாக்ட் டைம் கரெக்டா எப்ப உதிக்குது அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும் பெண்கள் முதற்கொண்டு எல்லோரும் மிகச்சரிவாக தெரிந்து கொள்வார்கள் நோன்பு நேரத்தில். அது ஒரு பெரிய பரக்கத். எல்லோருக்கும் அந்த சூரியன் மறையுடைய நேரமும் எல்லாருக்கும் தெரியும். அதுவும் அவ்வளவு பெரிய பரக்கத். அதுதான் நோன்பு. நோன்புக்கு இந்த ரமலான் மாதத்திற்கு நாம் தயாராக வேண்டுமா?
சாதாரணமா இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லக்கூடியவர்கள். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு வெளிநாடு பயணம் போற எக்ஸாம்பிள் சொன்னா கரெக்டா இருக்கும். உங்க ஊர்ல ஒரு பிளைட்டுக்கு கிளம்பணும், ஒரு டொமஸ்டிக் பிளைட்டை பிடிக்கணும்னு சொன்னா எவ்வளவு நேரத்துல ரெடி ஆகணும், எவ்வளவு நேரத்துல ஏர்போர்ட்ல இருக்கணும்? மினிமம் டைம் வந்து டூ ஹவர்ஸ் முன்னால இருக்கணும். அதே மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் பிளைட்டுக்கு போறதா இருந்தா, கஷ்டமான கேள்வியா கேக்குறேன், எதனுங்க மூணு நாலு மணி நேரம் ரெடி ஆகி போயிடும். அது ஏன்னா நம்மள we are preparing ourselves, ready ஆகிக்கிறோம். அங்க போய் ப்ரொசீஜர்லாம் இருக்கும். அப்ப அத மாதிரி நான் கடந்த ஒரு ஆறு நாட்களுக்கு ஒரு ஆறு அல்லது ஒரு போன வியாழ நாள், போன வியாழன் போன வியாழக்கிழமை ஒரு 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 கல்ஃப் கண்ட்ரிலே நான் வந்து இந்த மாதிரி கேட்கும்போது ரமலானுக்கு எப்படி தயாராவது என்று கேட்டேன். உடனடியாக அங்க அங்க இருந்த சகோதரிகள் சொன்னார்கள், என்னென்ன ஜூஸுக்காகவும் நோம்பு திறக்கிறதுக்கான என்னென்ன ஐட்டம்லாம் வாங்கி பக்கவா டக்குன்னு ரெடி ஆகணுமோ, என்னென்ன வந்து சகருக்கான ஐட்டம்லாம் வந்து வச்சு ரெடி ஆகணுமோ, அதுதான் வந்து ஏன்னா அந்த அங்க வந்து சகோதரிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுதான் ரமலானுக்கு தயாராகக்கூடியது, அதான் உடனடியாக தயாராகக்கூடியது. எப்படி ஒரு சாதாரண ஒரு விமான நிலையத்திற்கு போய் அந்த பிளைட்டை பிடிக்கணும்னு சொன்னா ரொம்ப தெளிவாக நாம் தயாராகி விடுகிறோமோ, ஒரு சாதாரண உலக விஷயத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நாம் தயாராகி விடுகிறோமோ, அதுபோலத்தான் ரமலான் நம்மை வந்து அடைவதற்கு முன்பாக இன்னொரு ரெண்டு அல்லது மூணு நாள் அதிகபட்சம், இன்னொரு ரெண்டு அல்லது மூன்று நாளில் நமக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய அருளை, அபிவிருத்தியை, மன்னிப்பை, வற்றா பெருங்கருணையை சுமந்து வரக்கூடிய ஒரு மாதத்தை நாம் அடையவிருக்கிறோமே, அந்த மாதத்திற்கு என்ன திட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம், என்ன ஒரு கேம் பிளான்? இப்ப கிளம்பணும்னு சொன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஊருக்கு கிளம்பணும், நான் வெளிநாட்டு கிளம்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? திரும்பவும் கேட்கிறேன், அவ்வளவு கஷ்டமான கேள்வியா? என்ன பண்ணுவோம் தாய்மார்கள் சொல்லுங்க, என்ன பண்ணுவோம்? வெளிநாட்டு கிளம்புனா என்ன பண்ணுவோம்? எனக்கு தெரிய ஒரு விஷயம் இருக்கு, பெட்டி கட்டுவாங்க இல்லையா, டக்கு டக்குன்னு போட்டு எல்லாமே ரெடி பண்ணணும் இல்லையா, எல்லாம் ரெடி ஆகணும். அதை வந்து தசவ்வத அப்படின்னு சொல்லுவாங்க அரபில, சாதம் கட்டுறது, கட்டு சாதம் கட்டுறது, ரெடி ஆகணும். We have to prepare ourselves. டக்கு டக்குன்னு ரெடி ஆகும். அப்ப அதே போல இந்த நோன்புக்கு நாம் தயாராவதாக இருந்தால் என்னென்னலாம் பண்ணி ரெடி ஆயிருக்கும்? தயார் என்று சொன்னாலே எல்லார் உள்ளத்திலும் ஒன்றே நோன்பு திறக்கிறதுக்கான பொருளை வாங்குவது, சஹர் செய்வதற்கான பொருளை வாங்குவது என்று ஒரு சிலருக்கு தோன்றினால், இன்னும் ஒரு சிலருக்கோ நோம்பு நோன்பு வச்சுக்கிட்டு அலைய முடியாது, நோம்பு நேரத்துல நோன்பு வச்சுக்கிட்டு அலைய முடியாது, அதனால இப்போ எங்க போயிருவோம், இப்போ எங்க போயிருவோம்? பெருநாள் பர்ச்சேஸ், அந்த அதாவது Dress. போன வருஷம்லாம் ரொம்ப கஷ்டமா போச்சு, நோன்பு வச்சுக்கிட்டு ஐயோ பதினஞ்சாவது நோம்புல போய் அந்த கூட்டத்துல நின்னு, இன்னும் சில பேர் இன்னும் மிகப்பெரிய மார்க்கத்தில் முற்றியவர்கள் இருக்கிறார்கள். டிராவல்ல நோன்பு தேவையில்ல, அதனால பர்ச்சேஸுக்கு நோன்பு விட்டுட்டு பர்ச்சேஸ் போறவங்களா இருக்கிறாங்க. உங்க ஊர்ல இருக்கு இல்ல இல்லாம இருக்கலாம், ஒரு கால நல்லடியார்கள் நிறைய இருக்கலாம் உங்க ஊர்ல. என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் பாக்குறேன். என்னன்னா டிராவல் அது வந்து சஃபர்ல நோன்பு வைக்க வேண்டியது இல்ல. சரி, இது என்ன சஃபர்? எதுவும் பொருளாதாரம் தேடி வெளிநாட்டுக்கு போறீங்களா, அந்த சஃபரா? இந்த சஃபர் என்னன்னா பர்ச்சேஸ் சஃபர். போய் துணிமணி எடுக்கணும், எல்லாருக்கும் சொந்த பந்தங்களா எடுக்கணும். ஐயோ அந்த அந்த கடை பெரிய கடை, அதனால மேல கீழே ஏறி இறங்க முடியாது, டக்குனு சின்ன லிஃப்ட் ஒர்க் பண்ணாது, ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து போயிரும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால நம்ம நோன்பை விட்டுறலாம், தப்பு கிடையாது. மார்க்க நிலைப்பாடு. தயாரிப்பு என்றால் என்ன? முதல்ல ஏன் தயாராக வேண்டும்? நிச்சயமாக ரமலானுக்கு இந்த நோன்புக்கு தயாராக வேண்டுமா? அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி என்ன சொல்கிறான்? எதற்கு தயாராக வேண்டும்? From where to start, how to start, when to start. எங்கிருந்து ஆரம்பிக்க, எதற்காக ஆரம்பிக்க, ஏன் ஆரம்பிக்க வேண்டும், எதற்காக இதை செய்ய வேண்டும், ஏன் தயாராக வேண்டும் நோன்பிற்கு? அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், இன்னும் அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்கள் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும், நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்கள் காதுகளுக்கு வந்து விழப்போகக்கூடிய ஆயத்து தான் இல்லையா? குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இறையச்சத்தை அடைவதற்கு தான் இந்த மாதம். இப்ப நான் என்ன கேட்கிறேன் என்றால், எல்லா மாதமும் கடந்தது மாதிரி இந்த மாசம் ரமலான் வைக்க போறோம். இந்த ரமலான் மாதத்தில் அந்த இறையச்சத்தை முறையான வகையில் அடைந்து கொள்வதற்கு என்ன தயாரிப்புகளை நாம் செய்திருக்கிறோம்? என்ன பிரிப்பரேஷன் என்ன பண்ணிருக்கோம்? ஒரு பயணம் கிளம்புவதாக இருந்தால் என்ன துணி எடுக்க வேண்டும், என்ன துணி எடுக்க கூடாது என்று முடிவு செய்கிறோம். ஒரு கடைக்கு செல்வதாக இருந்தால் எவ்வளவு பணம் எடுக்க வேண்டும், எவ்வளவு பணம் எடுக்க கூடாது என்று முடிவு செய்கிறோம். அட ரொம்ப சாதாரணமாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய ரோட்டுக்கு ஒரு கத்திரிக்காய் கடை, கத்திரிக்காய் தள்ளுவண்டி கடையோ ஒரு கேரட் தள்ளுவண்டி கடையோ கொண்டு வந்தால் கூட அங்க நின்று எதற்கு எவ்வளவு பொருள் தர வேண்டும், எவ்வளவு பணம் தர வேண்டும், எதற்கு எப்படி எந்த இடத்தில் எவ்வளவாக தரணும், அது எப்படி பேசணும், எவ்வளவு இது பேசணும், பேரம் பேசணும், அதை எப்படி நெகோசியேட் பண்ணணும் தெரிஞ்சுதான் வாங்குறோம். எல்லாத்துக்கும் நம்ம தயார்படுத்துறோம், எல்லாவற்றுக்கும் நம்மை தயார்படுத்துகிறோம், பேரம் பேசுகிறோம், எல்லாம் செய்கிறோம். நான் ஒரு simple, I would like to throw a simple question, ஒரு சின்ன எளிமையான கேள்வியை உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து கேட்க விரும்புகிறேன். ரமலான் இன்னும் இரண்டு நாட்களில் வருகிறது. அதை மிகச்சரியாக பயன்படுத்துவதற்கு, இறையச்சத்தை அடைந்து கொள்வதற்கு என்ன செயல் திட்டம், என்ன கேம் பிளான், என்ன செயல் திட்டத்தை வைத்திருக்கிறோம்? எதற்காக செயல் திட்டம் வைக்க வேண்டும்? நீங்கள் இறையச்சத்தை அடைந்து கொள்வதற்கு இந்த மாதம் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். மீண்டும் மீண்டும் இந்த மாதம் பூரா கேட்கத்தான் போறீங்க. இறையச்சத்தை அடைவதற்கு இந்த மாதம். சரி, ஏன் ட்ரைனிங் எடுக்கணும்? இந்த மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதம் உங்களுக்கு it's a training month. இது வந்து ஒரு ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி, உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மந்த். மத்த நாள்லாம் நீங்க அல்லாஹ் ரொம்ப பயப்படுறதுக்கு இந்த மாசத்துல வந்து ட்ரைனிங் எடுத்துக்கங்க, அதுக்கு தான் இந்த மாசம். இதை எளிமையாக புரிவதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பொதுவாக நோன்பு எந்த வயதிலே, இஸ்லாத்தினுடைய அனைத்து கடமைகளும் எந்த வயதிலே கடமையாகிறது? இஸ்லாத்தினுடைய கடமைகள் வயதை வைத்து கடமையா, எதை வைத்து கடமை?
ஏழா? ஏழா? எதை வைத்து கடமையாகிறது என்றால் பருவத்தை அடைந்ததற்கு பின்னால், பாலியமானதற்கு பின்னால் கடமை இல்லையா? அல்லது பாலிக ஆவலை ஒரு சிலருக்கு அப்படின்னா நன்மை தீமையை அந்த தமீஸ் தமீஸ் என்று சொல்வார்கள், அந்த டிஸ்டிங்டிவ்னஸ், எது சரி எது தவறு என்று பிரித்தாளக்கூடிய அறிவு கொடுக்குறான் இல்லையா அல்லாஹ், அதை எப்ப நீங்க அடைகிறீங்களோ அப்ப வந்து கடமை. எது சரி எது தவறு என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சராசரி வயதாக எதை சொல்லலாம்? அந்த சராசரி வயதிலிருந்து உங்களுக்கு நோன்பு கடமை அப்படின்னா எந்த வயசு சொல்லலாம்? நான் ஒருத்தர் கேட்டேன், ஒரு பதினெட்டு வயசு சொல்லலாம் அப்படின்னு. எங்கப்பா ரொம்ப நல்லவரா இருப்பார் போல இருக்கு, நாட்டு நாட்டு நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு. என்ன ஒரு நியாயமா சொன்னா எவ்வளவு சொல்லலாம் ஒருத்தங்க? இப்ப ஏழு, நீங்க ஒரு ஏழு பதினெட்டு வேணாம், நடுவுல ஒரு சொல்லுங்களேன், ஒரு மாசம் ஒரு இயர் பதிமூணு, மாஷா அல்லாஹ் பதிமூணு பதிமூணு வயசுல எல்லாருக்கும் ஓரளவு நோன்பு தொழுகை எல்லாமே கடமையாயிடும் இல்லையா? கரெக்டுங்களா? பதிமூன்று வயதிலிருந்து ஒருவன் நோன்பு வைக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நோன்பு எதற்காக சொல்றான்? நீங்கள் முழுமையாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக மாறுவதற்கு தான் நோன்பு. நீங்கள் முத்தகீனாக, நீங்கள் முத்தகியாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய தக்வா உடையவராக நீங்கள் மாறுவதற்கு தான் நோன்பு. இப்ப ஒரு ஒருத்தருக்கு வயசு இருக்கும், பதிமூன்று வயதில் நோன்பு வைக்க ஆரம்பிக்கிறான். ஒருத்தருக்கு வயசு இருபது. அப்ப அவர் எத்தனை வருஷம் அந்த இந்த நோன்பு வச்சு அல்லாஹ்வுடைய அச்சத்தை அறிந்து கொள்வதற்கு ட்ரைனிங் எத்தனை வருஷம் எடுத்திருக்காரு? ஏழு ஆண்டு. ஏழு ஆண்டு. ஒருவருக்கு வயது முப்பது. அப்ப அவருடைய ட்ரைனிங் எத்தனை வருஷம்? என்ன அந்த பக்கம் சவுண்டா, இந்த பக்கம் யாரையும் சொல்ல காணோம். நானும் எவ்வளவு ஆர்வமா உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். எவ்வளவு பாய்? நீங்க தான் சொல்றீங்களே, நம்ம தலைவர்கள் சொல்லட்டும். எத்தனை வயசு? ஆ, பதினேழு. கையை கட்டுறாரு. பதினேழு. நாற்பது வயது உள்ள ஒரு நபர் எத்தனை ஆண்டுகள் பயிற்சி எடுக்கிறார்? இருபத்தி ஏழு ஆண்டுகள் பயிற்சி எடுக்கிறார். சரி, இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, ஒவ்வொரு ஆண்டு அல்லாஹ் தருவதே பயிற்சிக்கு தான், ட்ரைனிங். ஒரு one month, one month, entire month, ஒரு Allah is giving you an entire month to get yourself prepared, to get the God consciousness. நீங்கள் இறை அச்சத்தை பழகிக் கொள்வதற்கு ஒரு முப்பது நாளுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு நீ முத்தகி ஆயிடுப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீ அல்லாஹ் பயப்படுறவனா மாறிடு. சரி, மாறிவிட்டோமா? இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், இன்னும் அடுத்த ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு முதலாளி இருந்தார். ஒரு முதலாளி. அந்த முதலாளி வந்து கண்ணாடி கண்ணாடி இருக்கு இல்லையா, பாக்ஸ்ல கண்ணாடி பொருள் எல்லாம் வச்சு எடுத்துட்டு போற பாக்ஸ் வச்சுட்டு வியாபாரம் பண்றான். அப்ப அங்க போய் ஒருத்தன் வேலைக்கு சேர்றான். அங்க போய் ஒருத்தன் வேலைக்கு சேர்றான். அப்படி வேலைக்கு சேர்ந்தா அந்த கண்ணாடி பெட்டி வைக்கிற அந்த கம்பெனில சொல்லித்தராரு முதலாளி வந்து சொல்லித்தராரு, தம்பி இந்த பாக்ஸை எப்படி தூக்கணும், கண்ணாடி பெட்டி எப்படி தூக்கணும், கண்ணாடி பொருள்லாம் உள்ள பாக்ஸ் இருக்கும்ல, ஃப்ரெஜைல் ஐட்டம்லாம் இருக்கும்ல, அதுக்கு என்ன அறிவுரை கொடுத்திருப்பாங்க பாக்ஸ்ல?
சொல்லுங்க. ஏரோ மார்க் போட்டிருக்கோம். என்ன ஏரோ மார்க் போட்டிருக்கோம்? This side அப் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த this side அப்னு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் வச்சு தான் தூக்கணும். மாத்தி தூக்கினா என்ன ஆகும்? அந்த கீழ இருக்கிற அந்த இது வந்து ஓபன் ஆயிரும், கண்ணாடி பொருள் வந்து ஓபன் ஆயிரும். அப்போ ஒரு ட்ரைனிங் கொடுக்குறார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தர் வந்து ட்ரைனிங் கொடுக்குறார், கூப்பிட்டு முதலாளி ட்ரைனிங் கொடுக்குறார். தம்பி, இது வந்து கண்ணாடி பொருள் இருக்கிற பெட்டி, இதை எப்படி தூக்கணும்னா இந்த this side அப்னு ஏரோ மார்க் போட்டிருக்குல, இப்படி வச்சு தூக்கணும். அடடே அப்படியாங்க, சரி சரி. ஒரு நாள் பூரா ட்ரைனிங் கொடுக்குறாரு. இங்க பாரு, முதலாளி தூக்குறாரு, இங்க பாரு இப்படி தூக்கி காட்டுறேன், அங்க பாரு அப்படி தூக்கி காட்டுறேன், தூக்கி தூக்கி காட்டுறாரு. இப்ப பாத்தியா, தூக்கணும்னா உடையல. ஏன் வராது? இந்த ஏரோ மார்க் எங்க மேல இருக்கோ அதை வச்சு தூக்குனா உடையாது. ஃபுல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டான் பையன். சூப்பர், நல்லா முதலாளி, நல்ல விஷயம் சொன்னீங்க, நல்லா ஓகே. மறுநாள் சரி நீ தூக்குப்பா அப்படின்னு விட்டுறான். நீ தூக்கு. இப்ப என்ன பண்றான், ஏரோ மார்க் தலைகீழ இப்படி இப்படி இருக்குல்ல, ஏரோ மார்க் இப்படி இருக்கு, அப்படி தூக்குறான். தூக்குனா என்ன ஆகும்? பாக்கெட் ஓபன் ஆகி எல்லாம் கீழே வந்து உடைஞ்சு. முதலாளி அங்க இருந்து வர்றாரு. என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார் முதலாளி? இப்ப வந்து என்ன சொல்லுவாரு? ரொம்ப நல்லவரா இருந்தால், ரொம்ப பொறுமைசாலியாக இருந்தால், சாலியானவராக இருந்தால் என்ன சொல்லுவார்னா, ஏன்பா சீதேவி, உனக்கு அவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தனப்பா நேத்து, உனக்கு நேத்து அவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தனே, இப்படி தூக்கணும்பா. ரொம்ப நல்லவரா இருந்தா. கோபக்காரனா இருந்தா கதை வேற. அப்ப ஓகே சரிங்க அப்படின்னு முத வாட்டி இப்படி முடிஞ்சு. திரும்ப மறுநாள் அன்னைக்கு ஃபுல்லா திரும்ப சொல்றாரு, செய்யணும்பா அப்படி, இன்னொரு சான்ஸ் கொடுப்போம் பையனுக்கு. திரும்ப மறுநாள் அதே மாதிரி அந்த ஏரோ மார்க் தலைகீழ வச்சு தூக்குறான். பொட்டியில இருக்கிற எல்லா பொருளும் கீழே விழுந்து உடையுது. இப்ப முதலாளி வராரு, நல்லவர், ரொம்ப பொறுமையானவர். இப்ப வராரு. இப்ப என்ன சொல்லுவார்? இப்ப என்ன சொல்லுவார்? நேத்து ஏன்பா சீதேவி கீதேவினார்ல, இன்னைக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, டேய் நேத்து தானடா சொன்னேன், ஏதாவது உனக்கு கூறு இருக்காடா, நேத்து தானடா அவ்வளவு தூரம் சொன்னேன், கொஞ்சம் பார்த்து தூக்குடா, இதை அப்படி தூக்க கூடாதுடா, இப்படிதான்டா தூக்கணும்னு வாடா போடான்னு பேசுவார். சரிங்க சரிங்க, நான் நல்லா பாத்துட்டேங்க. திரும்ப மூணாவது நாள், இப்ப ரெண்டாம் நாள் முடிஞ்சிருச்சு, மூணாவது நாள் திரும்ப அதே மாதிரி தலைகீழ வச்சு தூக்குறான் பெட்டியை. இப்ப என்ன ஆகும்? கீழே விழுந்து எல்லாம் உடையுது. இப்ப அந்த முதலாளி என்ன செஞ்சாரு? நேரா வந்து, ஏண்டா உனக்கு அறிவு ஏதாவது இருக்குதா, ஏண்டா இப்படி உசுர வாங்குற அப்படின்னு கேக்குறாரு. மூணாவது நாளும் முடிச்சிட்டார். நாலாவது நாள் முதலாளி பாத்துக்கிட்டே இருக்காரு, இவன் எப்படிதான் தூக்குறான்னு பாக்கலாம் அப்படின்னு. நாலாவது நாள் இவன் எப்படிதான் தூக்குறான்னு பாக்க பாக்கலாம்னு பாத்துக்கிட்டே உத்து பாத்துக்கிட்டே இருக்காரு, எப்படிதான் தூக்குறான்னு. சொல்லி வச்ச மாதிரியே தலைகீழ வச்சு தூக்குறான். அப்ப கீழே வந்து உடையுது. அப்ப என்ன செய்வார் முதலாளி? என்ன செய்வாரு? வந்து அவர் கூப்பிட்டாரு, நீ நல்லா இருப்ப, தயவு செஞ்சு இந்த கடையை விட்டு போயிடு அப்படின்னாரு. ஒரு மனிதன் மிம்மாஇன் தாஃபிக் என்று அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில். துள்ளி வரக்கூடிய விந்து துளி, எந்த விந்து துளி உங்களுடைய ஆடையில் பட்டு விட்டால் அதை அதை நீங்கள் கழுவுவதற்காக நாடுவீர்களோ, அந்த ஆடைகளை சரி செய்து விட வேண்டும் என்று நினைப்பீர்களோ, அப்படி ஒரு சாதாரண துளியிலிருந்து படைக்கப்பட்ட மனிதன் ஒன்றுக்கு மூன்று முறை தான் ஏமாற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டானாம். ஆனால் படைத்த அல்லாஹ் இருபது வயது உண்ட ஒரு நபருக்கு ஏழு ஆண்டுகள் பயிற்சி கொடுப்பானாம். நாம் ரமலானை அடைவோமாம், சஹர் செய்வோமாம், நோன்பு வைப்போமாம், இஃப்தார் செய்வோமாம், தராவி எல்லாம் நின்று தொழுவோமாம். ஆனால் இறையச்சத்தை அடைந்து கொள்ள மாட்டோமாம். மீண்டும் அடுத்த வருடம் வாய்ப்பு தருவானாம், மீண்டும் செய்வோமாம், எல்லாவற்றையும் செய்வோமாம். ஆனால் இறையச்சத்தை அடைந்து கொள்ள மாட்டானாம். இருபது வயது வாழ்ந்த ஒரு நபருக்கு ஏழு ஆண்டுகள் அல்லாஹ் பயிற்சிக்கான வாய்ப்பை தருகிறான். முப்பது வயதுகள் வாழ்ந்த ஒரு நபருக்கு பதினேழு ஆண்டுகள் அல்லாஹ் பயிற்சிக்கான வாய்ப்பை தருகிறான். நாற்பது வயது வாழ்ந்த ஒரு நபருக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் அல்லாஹ் பயிற்சிக்கான வாய்ப்பை தருகிறான். உங்கள் உங்கள் வயது உங்கள் உங்களுக்கு. ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு நபருக்கு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் அல்லாஹ் பயிற்சி தருகிறான். அறுபது வயதை முடித்த ஒரு நபருக்கு அல்லாஹ் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் பயிற்சி தருகிறான். உங்கள் உங்கள் வயதை கணக்கிட்டு பாருங்கள். இத்தனை ஆண்டுகள் பயிற்சி தருகிறானே அல்லாஹ், ஒரு சாதாரண மனிதன் மூன்று முறைக்கு மேல் தான் ஏமாற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டானாம். ஆனால் அல்லாஹுவை எழுதி வைத்ததை போன்று மனிதன் ஏமாற்றுவானாம். ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன விளையாட்டாக செய்யறான் அல்லாஹ் இங்க நோன்பை வைத்து. என்ன ஒரு மார்க்கம், எப்படிப்பட்ட கொள்கை, என்ன ஒரு சித்தாந்தம்! உலக உலக சரித்திரத்தில் உள்ள அத்தனை மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் வியந்து பார்க்கிறார்கள். ஃபாஸ்டிங் என்னையா இது, இவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் யார் சொன்னது? படைத்த அல்லாஹ் இந்த மனிதனுக்கு தருகிறான். எவ்வளவு பெரிய மிஸ்வஸாக இருந்தாலும், எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும், உடல்ல சக்தி இல்லைன்னா அதிகபட்சம் என்ன சொல்லுவான்? இருடா உன்னை நோன்பு திறந்து வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அவனுடைய சேட்டையை காட்ட முடியாது. எவ்வளவு அற்புதமான விஷயம் இந்த நோன்பு. ஐயோ, இறையச்சத்தை அடைந்து கொள்ளுங்கள், அடைந்து கொள்ளுங்கள், அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் மாறி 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 திருமறையில் சொன்ன பின்னாலும் இந்த ஆஹா ரமலான் மாதம் வருகிறது. யாருக்கு அடுத்த வருஷம் உறுதியெல்லாம் தெரியாது. இன்னும் எத்தனை நாள் இருக்கு நோன்புக்கு? எத்தனை நாள் இருக்கு? இரண்டு அல்லது மூன்று நாள். சக்க கணக்கு பண்ணா நம்மள எத்தனை பேர் உயிரோட இருப்போம்? அது அங்க உறுதியா தெரியுமா? நம்மில் எத்தனை பேர் ரமலானை அடைவோம் தெரியாது. ஆனால் அப்படி அடைந்தால் அந்த ரமலான் மாதத்தில் வழக்கம் போல் அல்லாஹுவை ஏமாற்றி விடாமல் இந்த மாதத்தை மிகச்சரியாக பயன்படுத்துவதற்கு நம்மிடத்தில் என்ன செயல் திட்டம் இருக்கிறது, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம், எப்படி இதை பயன்படுத்த போகிறோம்? அப்ப ஒரு பேனா பேப்பர் எடு எடுத்து இந்த மாதத்தில் இதை இதையெல்லாம் செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் இதை இதையெல்லாம் விட வேண்டும், இந்த மாதத்தில் இது மாதிரியான செயல் திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம் இல்லாமல், எல்லா விஷயத்துக்கும் திட்டம் இருக்குல்ல, நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் திட்டம் இருக்குல்ல. வீட்டுல கணக்கு பணம் பணம் செலவு பண்றீங்க, கணக்கு அக்கௌண்ட்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க, எதுக்கு எவ்வளவு தரணும், என்ன செய்யணும் அப்படின்னு. ஆனால் இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அதை பற்றிய ஒரு எந்த திட்டமும் இருப்பதை போன்று தெரியவில்லை. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்னா, முதல் பாயிண்ட் வர இப்போ வந்து டைம் என்னாச்சு?